ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நமக்கு முன்பாக ஆண்டவர் தந்திருக்கிற இந்த புதிய மாதத்திற்காக ஆண்டவருக்கு நாம நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற தியான வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அதை இந்த நேரத்தில் நாம் தியானிப்போம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 29வது வசனம். 1 Samuel 15:29. இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல என்றான். ஆங்கிலத்தில், and also the strength of Israel will not lie nor repent, for he is not a man that he should repent. கண்களை மூடுவோம். இந்த வார்த்தையை நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இந்த நாளிலும் மாதத்தின் துவக்க செய்தியாக கவனமாய் கேட்டு ஜாக்கிரதையாக நிறைவேற்று என்கிற தலைப்பின் கீழே பார்க்க போகிறோம். Listen carefully and carry out diligently. ஏனென்று சொன்னால் இந்த வார்த்தை, இந்த வசனம் எப்பொழுது பேசப்படுகிறது என்று சொன்னால், சவுல் என்கிற ஒரு மனிதனை தேவன் தெரிந்து கொண்டு அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அவனுடைய துவக்கம் மிகவும் அருமையாய் காணப்பட்டது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் முழுமையாக செவிகொடாத பொழுது அவனை ஆண்டவர் தள்ளினார் என்று அறிந்திருக்கிறோம். அந்த வேளையில பேசப்படுகிறதான வார்த்தைகள். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் பேசுகிறார். பேசுகிறதை நம்ம கவனமாய் கேட்டால்தான் அது ஆண்டவருடைய வார்த்தை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு கொடுக்க வேண்டியதான கனத்தை கொடுக்க முடியும், பயந்து அதை கை கொள்ள முடியும். ஆனபடியினால கவனமாய் கேட்டு ஜாக்கிரதையாய் நிறைவேற்று என்கிற தலைப்பின் கீழே உங்களோடு கூட இந்த மாத துவக்க செய்தியை பகிர்ந்து கொள்ள போகிறேன். கண்களை மூடுவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு கூட பேசுகிற ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறீர். எங்களுடைய நன்மையை விரும்புகிறீர். உம்முடைய கரத்திலே ஆண்டவரே நாங்கள் களிமண்ணை போல காணப்படுகிறோம் என்பதை அறிந்திருக்கிறோம். உமக்கு பிரியமான பாத்திரங்களாய் கர்த்தர் எங்களை வணைகிறீர். உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய ஊழியர்களாக மாற்றி இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசும் பொழுது கவனமாய் அதற்கு நாங்கள் செவி கொடுக்கவும், அதை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக, தேவன் விரும்புகிறபடி நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக காணப்பட கிருபை செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். கர்த்தருடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்டு அவைகளை ஜாக்கிரதையாக நிறைவேற்ற வேண்டும்.
இந்த இடத்துல தேவன் சாமுவேலின் மூலமாக சவுலோடு கூட ஆண்டவர் பேசினார். If Saul considered it as the word or voice of God, even though it is from the voice of Samuel. Samuel என்கிற மனிதன் சவுலோடு கூட பேசினாலும் அந்த வார்த்தைகள் தேவனால் பேசப்பட்டது என்பதை உணர்ந்து புரிந்து கொண்டவனாக அந்த வார்த்தைகளை கவனமாய் சவுல் கேட்டிருப்பானானால் சவுலுடைய வாழ்க்கை வேறு விதமாக காணப்பட்டிருக்கும். முழுவதுமாக கீழ்ப்படிந்தவனாக காணப்பட்டிருப்பான். அப்ப நாம் முக்கியமாக இந்த மாத துவக்கத்திலே அறிந்து கொள்ளுகிறதான காரியம், கர்த்தர் யார் மூலமாக பேசினாலும் அது கர்த்தருடைய வார்த்தை என்பதை நாம் அறிந்தோமானால், கர்த்தர் நம்மிடத்திலே நேராக பேசினதான வார்த்தைகளாக அவருடைய சத்தமாக அதை நாம் எடுக்க வேண்டும். அப்படி எடுப்போம் என்று சொன்னால் அதற்கு ஜாக்கிரதையாக கீழ்ப்படிந்து அதை நிறைவேற்றுகிறவர்களாக காணப்படுவோம். The King Saul missed that. ஏன் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதுமே மிக தெளிவாய் காணப்படும். அதை போலதான் சவுலிடத்திலே பேசப்பட்டதான வார்த்தைகளும் மிக தெளிவாய் இருந்தது. முதல் வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கும் பொழுது, பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி, இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே, இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும். It is not the voice of Prophet Samuel, but it is the voice of the Lord who has chosen King Saul. மிக தெளிவாக இது காணப்படுது பாருங்க. இப்பொழுதும் கர்த்தருடைய சத்தத்தை கேளும் என்று சொல்லுகிறான். சாமுவேலுடைய வாயிலிருந்து பிறக்கிறதான சத்தம் தான் அதுதான் சவுலுடைய காதுகளிலே தொனிக்க போகிறது. ஆனால் அதை எப்படியாக அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அது கர்த்தருடைய வார்த்தையாய் இருக்கிறபடினால், கர்த்தர் சாமுவேலை அனுப்பினபடினாலே, கர்த்தர் தன்னோடு கூட நேராக பேசுகிறதான வார்த்தைகளாக சவுல் அதை எடுத்திருக்க வேண்டும். அப்ப மிக தெளிவாக தான் பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது, கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும் என்று சொல்லி. பேசினது சாமுவேலா இருந்தாலும் அந்த சத்தத்தை கர்த்தரின் சத்தமாக சவுல் எண்ணி இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு இந்த நாள்ல படிப்பினை. யாராவது நம்மோடு கூட பேசுவாங்க, ஆனால் கர்த்தர் அனுப்பின மனிதனாயிருந்தால், அது கர்த்தருடைய வார்த்தைகளாயிருந்தால், கர்த்தருடைய சத்தமாக அதை நாம பாவிக்க வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதை முழு இருதயத்தோடு நிறைவேற்றுவதற்கு, கீழ்ப்படுகிறதற்கு நாம பிரயாசப்படுவோம். If it was considered as the voice of God, he could have obeyed more diligently. இந்த சவுல் என்கிறவன் இதை கர்த்தருடைய வார்த்தையாக எடுத்திருப்பானானால் முழு இருதயத்தோடு இதை நிறைவேற்றி இருப்பான். ஏன் என்று சொன்னால் கர்த்தர் 11வது வசனத்துல திரும்ப சாமுவேல் மூலமாய் பேசுகிற காரியம், நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ராம் முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்ப கர்த்தருடைய வார்த்தை என்னவா இப்ப காணப்படுதுன்னா, சவுலை ராஜாவாக்கிறது என்னுடைய மனதுக்கு மனஸ்தாபமாக காணப்படுது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். வானவடினால சொன்ன இதை கர்த்தருடைய சத்தமாக கர்த்தருடைய வார்த்தையாக சவுல் ராஜா கவனித்திருப்பானானால் அதை பூரணமாக அவன் நிறைவேற்றுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவனாக அவன் காணப்பட்டிருப்பான். பாருங்க, இதுக்கு ஒரு ப்ரூஃப் கூட காணப்படுது. 24, 25வது வசனத்துல அவனை நோக்கி இந்த கேள்வி எழுப்பப்படும் பொழுது சவுல் சொல்லுகிறதான அந்த பதிலை நம்ம பார்க்கும் பொழுதே அதை கர்த்தருடைய வார்த்தையாக அவன் பார்க்கல, சாமுவேலுடைய வார்த்தையாக மட்டுமே அவன் பார்த்தபடினாலே அதற்கு முழுவதுமாக கீழ்ப்படுகிறதற்கு அவன் தன்னை அர்ப்பணிக்கவில்லை. 24, 25வது வசனத்துல அப்போது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளைகளையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். ஒத்துக்கொள்ளுகிறான். சொல்றான் தொடர்ந்து, நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன், இப்பொழுதும் நீர் என் பாவத்தை மன்னித்து நான் கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோட கூட திரும்பி வாரும் அப்படின்னு சொல்றான். இது நீங்க 25வது வசனத்தை நீங்க கவனிக்கும் போது ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அது கர்த்தருடைய வார்த்தையாக சவுல் எடுத்திருப்பானானால் சாமுவேலிடத்துல மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டான். ஏன் என்று சொன்னால், it is the voice of God. Samuel சொல்லும் போதே சொல்றான், கர்த்தருடைய சத்தத்தை கேளும் என்று சொல்லிதான் அவன் ஆரம்பிக்கிறான். அப்போ அது கர்த்தருடைய சத்தமாக வார்த்தைகளாக இந்த சவுல் அதை கன்சிடர் பண்ணாதபடினால டிலிஜென்டாக ஜாக்கிரதையாக இதை கை கொள்ள வேண்டும் என்கிறதை அவன் மறந்து போனான். If Saul believed the instruction was from God, he could ask forgiveness from God, not from Samuel. நமக்கு புரிய வேண்டும். இப்ப இது கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய கட்டளைகளை நான் மீறினேன் என்கிற உணர்வு அவனுக்கு காணப்பட்டிருக்குமானால், மீறின பொழுது, உணர்த்தப்பட்ட போது கர்த்தரிடத்திலே மனம் திரும்பி அவன் மன்னிப்பு கேட்டிருப்பான். ஆனால் ஆரம்பத்தில் இருந்த இது கர்த்தருடைய வார்த்தையாக அவன் பூரணமாக அதை எடுக்கவில்லை. சாமுவேலுடைய வார்த்தையாக, ஒரு மனுஷனுடைய வார்த்தையாக எடுக்கும் பொழுது கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதான கனத்தை கொடுக்காதபடி, அந்த வார்த்தைக்கு நடுங்காதபடி ஒரு அரைகுறையான ஒரு கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுமானால், எப்படி அந்த சவுல ஆண்டவர் தெரிந்து கொண்டு உயர்த்தி அவனை கனப்படுத்தினாரோ அதே ஆண்டவர் அவனை தள்ளுகிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். நம்மை தள்ளுகிறதற்காக ஆண்டவர் அழைக்கவில்லை. நம்மளை ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்தி அவருடைய காரியங்களை நாம நிறைவேற்றும்படியாக மிக தெளிவாய் நம்மோடு கூட பேசுகிறதான தேவன். அப்ப ஆண்டவருடைய சத்தமானால், ஆண்டவருடைய வார்த்தையானால் அந்த வார்த்தைக்கு பூரணமாக கீழ்ப்படுகிறதற்கு நம்மை நம்ம தாழ்த்துவோம், ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக காணப்படுவதாக. கண்களை மூடி நம்மை தாழ்த்துவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த சவுல் என்கிற மனிதனோடு கூட ஆண்டவர் இடைப்பட்டு ஆண்டவரே அவனோடு கூட அந்த பேசின வார்த்தைகளை சாமுவேல் பேசினதையும் எழுதினதையும் நாங்கள் வாசித்து இந்த நாளிலே தியானிக்கும்படியாய் கிருபை செய்தீங்க. உம்முடைய கர்த்தாவே வார்த்தைகள் யார் மூலமாக எங்களுக்கு கடந்து வந்தாலும் எங்களுடைய காதுகளிலே அவைகள் விழும்பொழுது உம்முடைய வார்த்தைகளாய் இருப்பின் அது மனிதனுடைய சத்தமாக பார்க்காதபடி எங்களை அழைத்ததான தெரிந்து கொண்டதான தேவனுடைய சத்தம் என்கிறதை உணர்ந்து நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவரே அதை ஜாக்கிரதையாக நிறைவேற்ற பிரயாசப்படுவோமே. அப்படியா இந்த நாளிலே எங்கள் காதுகளிலே விழுகிறதான சத்தம் இது தேவனுடைய வார்த்தையா, தேவன் அனுப்பினதான மனுஷனா என்கிறதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உம்முடைய சத்தமாய் இருப்பின் கர்த்தருடைய சத்தம் இது, கர்த்தருடைய வார்த்தை இது, கர்த்தருடைய கட்டளை என்று சொல்லி பயந்து நடுங்கி உம்முடைய வார்த்தைகளை பூரணமாக நிறைவேற்றுகிறதான பிள்ளைகளாய் நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்பட தேவரீர் கிருபை செய்வீராக. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். God bless you all.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.